முதல் வாசகம் உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய் தொடக்க நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று இறை வசனங்கள் ஒன்பது முதல் பதினைந்து மற்றும் இருபது அந்நாள்களில் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார் உம் குரல் நான் தோட்டத்தில் கேட்டேன் ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன் எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன் நீ இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார் நீ உண்ணக்கூடாது என்று நான் விளக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார் அப்பொழுது அவன் என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தால் நானும் உண்டேன் என்றான் ஆண்டவராகிய கடவுள் நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க அதற்கு பெண் பாம்பு என்னை ஏமாற்றியது நானும் உண்டேன் என்றாள் ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம் நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள் காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய் உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாளெல்லாம் புழுதியை தின்பாய் உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார் மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என பெயரிட்டான் ஏனெனில் உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி கடவுளின் நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன கடவுளின் நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன நகரின் அடித்தளம் திருமலைகளின் மீது அமைந்துள்ளது யாக்கோவின் உறைவிடங்கள் அனைத்தையும் விட ஆண்டவர் சியோ நகர் வாயில்களை விரும்புகின்றார் கடவுளின் நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன எகிப்தையும் பாபிலோனையும் என்னை அறிந்தவைகளாகக் கொள்வேன் பெலிசியர் தீர் மற்றும் எத்தியோப்பிய நாட்டினரை குறித்து இவர்கள் இங்கேயே பிறந்தவர்கள் என்று கூறப்படும் இங்கேதான் எல்லாரும் பிறந்தனர் உன்னதர் தாமே அதை நிலைநாட்டியுள்ளார் என்று சியோனை பற்றி சொல்லப்படும் கடவுளின் நகரே உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன மக்களினங்களின் பெயர்களை பதிவு செய்யும்போது இவர் இங்கேதான் பிறந்தார் என ஆண்டவர் எழுதுவார் ஆடல் வல்லாருடன் பாடுவோரும் சேர்ந்து எங்கள் நலன்களின் ஊற்று உன்னிடமே உள்ளது எல்லாரின் உறைவிடமும் உன்னிடமே உள்ளது என்ப கடவுளின் உன்னை பற்றி மேன்மையானவை பேசப்படுகின்றன நற்செய்தி வாசகம் இவரே உம் மகன் இவரே உம் தாய் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்தொன்பது இறை திருவசனங்கள் இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு முடிய அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதள மரியாவும் நின்று கொண்டிருந்தனர் இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம் அம்மா இவரே உம் மகன் என்றார் பின்னர் தம் சீடரிடம் இவரே உம் தாய் என்றார் அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ் புகழ்